இந்து மதத்திலிருந்து போயிட்டு வேற்று மதத்துக்கு போயிட்டு திரும்ப இந்து மதத்துக்கு திரும்புறது பேரு கர்வாப்சின்னு சொல்லுவாங்க. அநேகமா இங்கேயே ரகசியமாக கர்வாப்சி, அநேகமா இவர் கர்வாப்சி பண்ணிக்கிட்டு தான் குருமூர்த்தியின் மூலியமாக நாம் தமிழர் கட்சியை வாங்கியிருப்பாரோன்னு நமக்கு சந்தேகமா இருக்கு. அந்த மாதிரி ஏற்கனவே வேஷம் போட்டு வந்த இந்த எச் ராஜா அந்த முடியல, அதை வாங்கி கட்டிட்டு போயிடுச்சு. அந்த போயிட்டு இன்னொரு அனுப்பியிருக்கு, அந்த பேரு Seeman. இயேசு கிறிஸ்திய மரணத்துக்கு அப்புறமேட்டு பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு இந்த எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா பல விதமான கதைகள் இருந்தது. ஏது எது சர்ச்சில் சொல்லலாம், ஏது எது சர்ச்சில் சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணாங்க. இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு பிறகு.
periyar வந்து ஒரு கோயில தருமகர்த்தாவா இருந்தாப்ல.
ஈரோட்டில் இருந்தவர்.
அந்த கோயில் வந்து இவர் கொஞ்சம் கையாடல் பண்ணினால எதிர்த்து அவர் வெளியே தாட்டி விட்டாங்களா, நான் இல்லாத கோயில எப்படி பொதுமக்கள் வரக்கூடாது பண்றேன் பார் அப்படின்னு சொல்லி.
இல்ல இல்ல, பாரதியாரோட கவிதைகள்ல இருக்கிற புரட்சி வந்து கட்டுரைகள்ல இருக்காது. கவிஞன் பாரதி சமத்துவத்துக்கானதா இருப்பான், கட்டுரையாளன் பாரதி சனாதனத்துக்காக இருப்பான். ரெட்டை முகம் பாரதிக்கு.
இன்சைட் தமிழருக்கு வணக்கம். நம்முடன் periyar இயக்க ஆதரவாளர் கல்கி கோபிநாத் வந்துள்ளார். சார் வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
இப்ப இந்த periyar issue போன periyar வந்து இந்த Seeman இழிவுபடுத்தி பேசினதுக்கு அப்புறம் இந்த பார்ப்பனர்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்ப்பனர், இந்த பிஜேபி மற்ற திராவிட எதிர்ப்பாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து Seeman ஐ வந்து நம்ம ஆதரிச்சு பேசுறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா Seeman வந்துட்டு சங்கிகளுடைய வார்ப்பு அப்படின்றத நம்ம ஏற்கனவே பேசி இருக்கிறோம். ஏற்கனவே Seeman க்கு கர்வாப்சி பண்ணணும்னு சொல்லிட்டு அர்ஜுன் சம்பத் அவர்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. கர்வாப்சி நடந்துருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். எங்கேயோ ஒரு இடத்துல ரகசிய கர்வாப்சி நடத்திட்டாங்க.
இல்ல கருவபிஷன் என்ன எங்களுக்கு தெரியல.
கர்வாப்சி அப்படின்னாக்கா வேற்று மதத்தில் இருந்தவர்கள் இந்து மதத்திற்கு திரும்புவது.
ஓகே,
இந்து மதத்திலிருந்து போயிட்டு வேற்று மதத்துக்கு போயிட்டு திரும்ப இந்து மதத்துக்கு திரும்புறது பேரு கர்வாப்சின்னு சொல்லுவாங்க. அநேகமா இங்கேயே ரகசியமாக கர்வாப்சி, அநேகமா இவர் கர்வாப்சி பண்ணிக்கிட்டு தான் குருமூர்த்தியின் மூலியமாக நாம் தமிழர் கட்சியை வாங்கியிருப்பாரோன்னு நமக்கு சந்தேகமா இருக்கு. ஓகேங்களா? அப்ப அது ஒரு பக்கம் இருக்கட்டும். Seeman அவர்கள் வந்துட்டு பெரியாரை வந்துட்டு விமர்சனம் பண்றது, இந்த விமர்சனம் எல்லாமே பாஜக சங்கிகள் பார்ப்பனர் வைத்ததுதான். பார்ப்பனர்னு எல்லா பார்ப்பனர்களையும் சொல்ல மாட்டேன். ஒரு சில ஜாதி வெறி பிடித்து இன்னமும் இந்த நாட்டு ஜாதி இருந்தால்தான் தாங்கள் சுகபோகமா வாழ முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஹெச் ராஜா போன்றவர்கள் தேர்தலிலே நிற்காமல் மக்களையே சந்திக்காமல் புறவாசல் வழியாக அமைச்சராகிய, அது இந்திய திருநாட்டினுடைய மூன்றாவது முக்கிய பதவியான நிதி அமைச்சர் பதவியை வந்து புறவாசல் வழியா வாங்கினாங்க இல்லைங்களா? அந்த நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் பொழைப்பதற்கு இன்னைக்கு சனாதனம் இருக்கணும், பார்ப்பனியம் இருக்கணும். அதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பார்ப்பனத்தை வீழ்த்துற வேலை ரெண்டு பேர் பண்றாங்க. ஒருத்தர் அம்பேத்கர் பண்றா, இன்னொரு periyar பண்ணக்குள்ள அம்பேத்கர் ஸ்வீகாரம் பண்ணிட்டாங்க, பெரியார பண்ண முடியல. ஏன்னா periyar வந்து பாத்தீங்கன்னா கடவுள் மறுப்புல தீவிரமா இருந்த ஒரே காரணத்தினால இவங்களால ஸ்வீகாரம் பண்ண முடியல. அதனால பாத்தீங்கன்னா இன்னைக்கு periyar மேல ஏகப்பட்ட பேர் கல் எறிஞ்சிருக்கிறாங்க. இவர் Seeman மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி எச் ராஜாவுக்கு முன்னாடி பல பேர் மாப்போஸ் வந்து எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்து தோத்து போனது. ஆனா periyar இந்த பிம்பத்தை வந்துட்டு எதுவும் இது பண்ண முடியாது. உண்மையை சொன்னா சிம்புவோட ஒரு பாட்டு இருக்கும், நன்றியுள்ள நாய் அது வாலாட்டிட்டு இருக்கும், வேஷம் போட்டு நாய் வந்து கண்டபடி குறைக்கும்னு சொல்லிட்டு அந்த periyar kuthu பாட்டுல வந்துட்டு வரும். அந்த மாதிரி ஏற்கனவே வேஷம் போட்டு வந்த இந்த எச் ராஜா அந்த முடியல, அதை வாங்கி கட்டிட்டு போயிடுச்சு. அந்த போயிட்டு இன்னொரு அனுப்பியிருக்கு, அந்த பேரு Seeman. ஓகேங்களா? இந்த Seeman வந்து இப்ப குறைச்சிட்டு இருக்குது, இதுவும் அடிபட்டு போக போகுது.
ஒண்ணும் இல்லை, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழகத்துல வந்து இப்போ வந்து நிறைய அரசியல் நடந்துட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இப்போ இவர் வந்து இப்போ வந்து பெரியாரை வந்து ஒரு இழிவுபடுத்தி ஒரு ட்ரெண்டு பண்ணாரு. இதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த கடவுள் பத்தி இந்த திராவிட கட்சியில வந்து ரொம்ப பண்ணான்னு சொல்லி மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு பரபரப்பு உருவாக்கி பண்ணாப்ல. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, ஆக்சுவலா கடவுள்களை இழிவுபடுத்தியது யார்? வெளிப்படையா பேசுமே, கடவுள்களை இழிவுபடுத்துவது மதங்கள் தான். அந்தந்த மதங்கள் எல்லாமே அந்தந்த கடவுள்களை இழிவுபடுத்தி இருக்கு. ஆண்மை கொழுப்புல இந்த எல்லா கடவுள்களையும் எல்லா மதங்களையுமே பல ஆபாச கதைகள் இருந்தது உண்மை. இதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்ல. உதாரணத்துக்கு சொன்னாக்க, நான் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் தான் படிச்சேன் காலேஜ்ல. எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா social history of England subject இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா பைபிள் எப்படி இப்ப இருக்கிற பைபிள் எப்படி வந்ததுன்றதுக்கு டீட்டெயில்டு சப்ஜெக்ட் அது. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா மிக தெளிவாக இயேசு கிறிஸ்து மரணத்துக்கு அப்புறமேட்டு அவருடைய சீடர்கள் சொன்ன எல்லா விஷயங்களும், பல சீடர்கள் இருப்பாங்க, எல்லாத்தையும் அதுக்கு முன்னாடியும் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு சொல்ற இந்த ஓல்ட் டெஸ்டமெண்ட் நியூ டெஸ்டமெண்ட் இந்த எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னாக்கா பல விதமான கதைகள் இருந்தது. இது எல்லாத்தையுமே என்ன பண்ண கவுன்சில் ஆஃப் நைசியா அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி எது எது சர்ச்சில் சொல்லலாம் எது எது சர்ச்சில் சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணாங்க இயேசு கிறிஸ்துவின் மரணத்துக்கு பிறகு. அதுக்கு அப்புறமேட்டு என்ன ஆகுதுனாக்கா கிங் ஜேம்ஸ் the ஃபர்ஸ்ட்னு ஒருத்தர் வராரு, இங்கிலாந்துக்கு அரசரா வராரு. அவர் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எல்லா சர்ச்சிலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கதைகள் சொல்றாங்க. உதாரணத்துக்கு சொன்னாக்கா தமிழ்நாட்டுல பிள்ளையாருக்கு தம்பி முருகன் இல்லைங்களா, பிள்ளையாரு பிரம்மச்சரி, முருகன் ரெண்டு பொண்டாட்டிக்காரன், இவன் கதை கட்டி இருக்கிறாங்க. ஓகேங்களா?
தமிழ
வடநாட்டுக்கு போனீங்கன்னா பிள்ளையாரு ரெண்டு பொண்டாட்டிக்காரரு, தம்பி முருகன் அண்ணன்,
ஓ அப்படி மாதிரி இருக்குதுங்க.
குளறுபடி இருக்குது. இந்த மாதிரி குளறுபடிகள் அங்கேயும் இருந்தது. சோ கிங் ஜேம்ஸ் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணார்னாக்கா பைபிள்னாக்கா இதுதான் இருக்கணும்னு சொல்லி திரும்ப கவுன்சில் ஆஃப் நைசியாவுக்கு அப்புறமேட்டு பல காலங்கள் கழிந்ததுக்கு அப்புறம் கிங் ஜேம்ஸ் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த பைபிள் எல்லாம் சரி பண்ணி இது புதிய ஏற்பாட்டுல இதுதான் இருக்கணும், பழைய ஏற்பாட்டுல இருக்கணும், எல்லா சர்ச்சிலும் இதுதான் சொல்லப்படணும். நாங்க இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்த கோட்பாட்டுலதான் கிறிஸ்துவத்துல கிட்டத்தட்ட இந்தியாவில வந்து 6-7 பிரிவுகள் இருக்கிறாங்க. ஆர்சி, பெந்தகோஸ்ட், ப்ராட்டஸ்டன்ட் அந்த மாதிரி வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த கிங் ஜேம்ஸ் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்த பைபிள்ல ஒரு சில வார்த்தை மாற்றங்கள் இருக்குமே தவிர அதனுடைய இது வந்து எதுவும் மாறாது, அப்படியேதான் இருக்கும். ஓகேங்களா? ஆனா இதுல என்னன்னாக்கா யூதாஸோட சுவிசேஷமும் கவுன்சில் ஆஃப் நைசியால இருந்தது.
யூதாசுடைய சுவிசேஷ சுவிசேஷங்கள்லாம் சொல்லப்பட்டது. கவுன்சில் ஆஃப் நைசியா அதெல்லாம் தடை பண்ணாங்க. அதுக்கப்புறமேட்டு எல்லாமே இதாயிருந்தது. ஓகேங்களா? அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் சொல்றேன், இந்து மதத்துல இந்து மத கடவுள்களை பெரியாரோ periyar இயக்கவாதிகளோ யாருமே இழிவுபடுத்தல. என்ன புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கதோ அததான் சொல்றாங்க. நீங்க பெருமாள் கோயிலுக்கு போவீங்கல்ல, துளசி தீர்த்தம் வாங்கி குடிப்பீங்கல்ல, துளசிக்கு என்ன கதை இருக்கு?
துளசிக்கு நிறைய கதை இருக்குது. அதுல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கு. அந்த தொலை
இல்ல இல்ல, துளசி ஏன் இப்ப பிள்ளையாருக்கு வந்து அருகம்புல் கொடுக்குறாங்க. பிள்ளையார் கோயில்ல அருகம்புல் மாலை சாத்துறாங்க. அது ஏன்னாக்கா தமிழ் அதாவது திராவிட மண்ணுல வந்துட்டு ஒரு கதை இருக்குது. அனலாசுரன்ற அசுரனை பிள்ளையார் முழுங்கிட்டதுனால அவரோட உடல் எல்லாம் வெப்பமாச்சு, வெப்பத்தை வந்துட்டு இதா இருந்தது. அதை குளிச்சு பண்றதுக்கு அருகம்புல்லால அவருக்கு வந்துட்டு கொடுத்தாங்க அப்படின்னது. அதனால பிள்ளையாருக்கு அருகம்புல்லு. இது வந்து மருத்துவ குணத்தோடு சொல்லப்பட்டது கதை. இந்த கதை வந்து பாத்தீங்கன்னாக்கா உதாரணம் என்ன, காலையில அருகம்புல் குடிச்சாக்கா வயிற்று சூடெல்லாம் சரியாகும் இல்லைங்களா? அருகம்புல் இன்னைக்கு வரைக்கும் அது சொல்லப்படுது. இது ஒரு மருத்துவ குணத்தோடு சொல்லப்பட்ட கதை. பெருமாள் கோயில கொடுக்கிற துளசி தீர்த்தத்துக்கு என்ன கதை இருக்கு? என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? ஏன் சாமி இந்த பெருமாள் கோயில இது பண்ணி? சென்னையில சாலிகிராமம்னு ஒரு ஊர் இருக்கு இல்லைங்களா? அந்த சாலிகிராமம் அந்த பகுதிக்கு எதுக்கான பேரு? சால கிராமம்ன்றத குறிப்பிடறதுக்காக சாலிகிராமம். ஓகேங்களா? இந்த சால கிராமம்ன்றது பாத்தீங்கன்னா கண்டகின்ற நதியில மட்டும்தான் அந்த சால கிராம கல்லு கிடைக்கும். அந்த சால கிராம கல்லு எதுக்காக வந்தது? பெருமாளுடைய வடிவம் சொல்லக்கூடிய சால கிராம கல்லு கண்டகி நதியில மட்டும் ஏன் கிடைக்குது? இந்த கதைகளை என்னைக்கா யாரும் கேள்வி கேட்டிருக்கோமா? இந்த கதைகள் எனக்கும் தெரியாது. அதுக்கான கதைகள் வந்து அதுக்கான கதைகளை கேட்டப்ப அந்த கதைகளை எழுதுன பாத்தீங்களா, பார்ப்பன முன்னோர்கள், இப்ப இருக்க பார்ப்பன முன்னோர்கள் எழுதி வச்சிருக்க அந்த ஆபாச கதையை கேட்டது மட்டும் இந்த பாப்பானோட பூணூலை பிடிச்சிட்டு ஏன்டா இப்படி உன் பாட்டால எழுதி வச்சேன்னு கேட்கலாம் தோணும். அந்த அளவு உதாரணம் சொல்றேனே, துளசிக்கே வரேன். துளசிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா துளசியுடைய உண்மையான பேர் பிருந்தை. இந்த பிருந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் கற்போட இருக்கிற வரைக்கும் அவருடைய கணவரை யாராலும் கொல்ல முடியாது. இந்த பிருந்தையோட கணவன் யாருன்னாக்கா ஜலந்தன் அப்படின்ற ஒரு அசுரன். இந்த அசுரன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்வதியின் மேல ஆசைப்படுறான். இந்த அசுரன் வந்து பார்க்கறதுக்கு சிவன் மாதிரி இருப்பான். அதை நான் ஏன் அப்புறம் சொல்றேன். இந்த ஜலந்திரன் அசுரன் வந்துட்டு சிவன் மாதிரியே பார்க்கறதுக்கு இருப்பான். அதனால இந்த ஜலந்திரன் என்ன பண்றானாக்கா பார்வதியின் மேல ஆசைப்படுறான். புரியுதுங்களா? பார்வதி மேல ஆசைப்பட்டுட்டு போய் பார்வதியை கவர முயற்சி பண்ணும் போது பார்வதி அவனோட போரிடுறாங்க. அதுக்கப்புறம் சிவன் வந்து போரிடுறாங்க. என் மனைவியாடா நீ இது பண்றேன்னு சொல்லிட்டு சிவனுக்கும் ஜலந்திரனுக்கும் மிகப்பெரிய சண்டை நடக்குது. சிவன் பலவீனமாகிறாரு. ஏன்னா ஜலந்திரனுடைய மனைவி கற்போட இருக்கிற வரைக்கும் ஜலந்திரனை கொல்ல முடியாது.
ம்.
அப்படின்ற வரம் பிருந்தைக்கு இருக்குது. பிருந்தை கற்போட இருக்கிற பிருந்தையை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சாக மாட்டான் இப்படின்ற வரம் இருக்கிறதுனால பண்ணிட்டு இருக்கிறாங்க. யுகங்கள் கடந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. கடைசிட்டுல பார்வதி தன்னுடைய அண்ணனாக திருமால்கிட்ட போயிட்டு, அண்ணா என் தாலியை நீ தான் காப்பாத்தணும். அங்கேயும் தாலி சென்டிமெண்ட் தான், ஓகேங்களா?
ம்.
என் புருஷனை எப்படியா நீ காப்பாத்தணும்னு சொன்ன உடனே திருமாலுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா இந்த பிருந்தை அப்படின்ற பெண் வந்து பாத்தீங்கன்னா திருமாலோட பக்தி, திருமாலை தன்னோட சகோதரனாக ஏற்றுக்கொண்டவன். புரியுதுங்களா?
ம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற வழியே இல்ல. சொந்த தங்கச்சி வந்துட்டு பார்வதி வந்து திருமாலுக்கு சொந்த தங்கச்சின்னு சொல்றாங்க. அந்த சொந்த தங்கச்சியோட தாலியை காப்பாத்துறதுக்காக திருமால் பிருந்தைய ஜலந்திரனோட ரூபத்துல ஜலந்திரன் வேஷம் போட்டுட்டு பிருந்தைகிட்ட போயிட்டு பிருந்தைகிட்ட போறாரு. இங்கே ஜலந்திரன் செத்துறான். நடுவுல நான் சென்சார் பண்ணிக்கிட்டேன், நீங்க அதை என்ன வேணாலும் போட்டுக்கோங்க, ஓகேங்களா?
ம். ஓ, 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 ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இடத்துல திருமாலை நீ என்னவா காட்டுற? அடுத்தவனோட மனைவிய மண்புணர் பண்ணதா காட்டுற. அதனால இத விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த பிருந்தை இருக்காங்க இல்லைங்களா, வந்திருக்க தன்னுடைய கணவன் ஜலந்தரனால திருமான உடனே திருமாலுக்கு சாபம் கொடுக்க நீ கல்லா போவான்ட்டு அந்த கல்லுதான் கண்டகி நதியில இருக்கக்கூடிய சால கிராமம், ஓகேங்களா?
ம்.
அதுக்கப்புறமேட்டு ஜலந்திரனை கொன்னதுக்கு அப்புறமேட்டு தன்னுடைய பதிபக்தி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு சிவன் முன்னாடி, ஏன்னா திருமாலுக்கு போய் கேட்க முடியாது, ஏன்னா திருமாலுக்கு இப்படி பிரவேசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சிவன்கிட்ட போய் கேட்கும் போது உன்னை யாரும் எதிர்காலத்துல இது பண்ண மாட்டாங்க, உன்னை திருமாலின் கோயில் துளசி தீர்த்தமா கொடுப்பாரு இப்படின்னு கதைகளை.
ம்.
இதை இப்ப நான் சொல்லல, இதை வந்து 8 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு இந்த கதை தெரியும். இப்பவும் இது வந்து கலர்ஸ் தமிழ்ல நினைக்கிறேன், சிவசக்தி திருவிளையாடல் ஓடிட்டு இருக்குது.
ம்.
இப்போ இந்த கதையை ஓடிட்டு இருக்குது. இதுல இந்த ஜலந்திரன் யாருன்னு சொல்லிட்டு பார்வதியின் மேல ஆசைப்பட்ட ஜலந்திரன் சிவனோட புள்ள. அப்ப பார்வதி ஜலந்திரனுக்கு என்ன ஆகும்?
மகனாகட்டும்.
இப்படிப்பட்ட கதைகளை எழுதி வச்சது யாரு? பார்ப்பனர்களுடைய இப்ப இருக்க பார்ப்பன அதாவது கடவுளை இழிவுபடுத்திட்டார் periyar, periyar இயக்க கடவுளை இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த பார்ப்பனர்களுடைய முன்னோர்கள் ஆண்மை கொழுப்புல எழுதின கதைகள், ஆபாச கதைகள் இது. கடவுள்களை பாலியல் குற்றவாளிகளாக, பெண்களை பாலியல் பண்டமாக கடவுளை பார்ப்பதாக எழுதி வச்சிருந்திருக்கிறாங்க. இதை வந்துட்டு பாத்தீங்கன்னா periyar எடுத்து சொல்றாரு, ஏன்னா கும்பர சாமி மேல இப்படி ஒரு ஆபாச கதை எழுதி வச்சிருக்கிறீ, இந்த கதையை வந்து பாத்ரூம்ல உட்காந்து படிக்க வேண்டிய கதை, இதை வந்து கோயில்ல வந்துட்டு இது பண்ணிட்டு இருக்கிற. இப்படி இருக்கும்போது இந்த கதையோட பெருமாள் கோயிலுக்கு போற ஒரு பொண்ணு இந்த மாதிரி துளசிக்கு ஒரு கதை இருக்குன்னு சொன்னாக்கா, இப்படி பார்ப்பனர் எழுதி வச்சிருக்காங்கன்னு சொன்னாக்கா, அந்த பொண்ணு அந்த பார்ப்பனர் கையில் கொடுக்கிற தீர்த்தத்தை வாங்குமா?
உண்மையிலே பெருமாள் பக்தி இருக்கவன் என்ன பண்ணணும்? ஏன்டா இப்படி ஒரு கதையை சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அவன் பூணூலை பிடிக்கணும் இல்லையா? ஏன் பிடிக்க மாட்டேன்றாங்க? ஏன்னா அந்த இடத்துல தான் வருது. இது எல்லாமே கடவுள் பக்தி வச்சு இது பண்ணிருக்கிறான். எல்லாமே ஆபாச கதைகள், புராணங்கள் ஆபாச. ஏங்க முருகனை குறித்து தமிழர்கள் எந்த கதையில ஆபாசமும் இல்லை. தமிழர்களுடைய இதுல தமிழர்களுடைய பண்பாட்டு தெய்வம் பதிக்கப்படுகின்ற முருகன் குறித்து எந்த ஒரு ஆபாச கதையிலும் நான் பல இடங்களும் சொல்லியிருக்கிறேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப கலர்ஸ் தமிழ்ல வருது, முருகன் சின்ன வயசுலயே தேவயானிய டீசிங் பண்ற மாதிரி, தேவயானிய டீஸ் பண்ற மாதிரி, தேவயானிய இந்திரனுடைய மகள், அவருடைய முதல் மனைவின்னு சொல்லப்படுகின்ற புராணங்கள் பற்றி சொல்லப்படுகின்றது இந்த கதைகள் சொல்லுது. இப்படி எல்லாம் காட்டிட்டு இருக்காங்க. கந்த சஷ்டி கவசத்தை வந்துட்டு நாத்திகன் வந்துட்டு இது பண்ணானோடனே கொந்தளிச்ச முருக பக்தர்கள் கலர்ஸ் தமிழ்ல முருகப்பெருமான் வந்துட்டு தேவயானி வந்து டீஸ் பண்ற மாதிரி எல்லாம் கதைகளை போட்டிருக்கிறாங்களே, இதுக்கே நீ கொந்தளிக்கல? அப்ப கடவுளை யார் இழிவுபடுத்துறா? பெரியாரிஸ்டுகளை நீ இழிவுபடுத்துற. நீ இந்த கதையை வந்து பாத்தீங்கன்னா 8 வருஷத்துக்கு முன்னாடி காலேஜில் படிக்கும் போது எனக்கு தெரியும். அது எப்படி தெரிஞ்சுனாக்கா ஜி தமிழ்ல பார்த்துதான், சாரி ஜி நெட்வொர்க்னு நினைக்கிறேன். அப்ப வந்துட்டு நான் காலேஜ் படிக்கும் போது அதே மாதிரி ஒரு வட இந்திய ஊடகத்துலதான் இந்த ஸ்டோரி வந்து தமிழ்ல டப் பண்ணி போட்டாங்க. இன்னைக்கு யூடியூப்ல அதெல்லாம் இருக்குது, சீரியல் தூர்தர்ஷன் கொண்டு அந்த கதைகள் இருக்குது. ஓகேங்களா? இப்படிப்பட்ட ஆபாச கதை எழுதி வச்சது யாரு? periyar எழுதி வச்சாரு. நீ தானே எழுதி வச்சிருக்கிற.
இப்போ அவர் சொல்றது ஓகே, வந்து என்னங்கிறாரு, ஓகே நீங்க வந்து கடவுள் மறுப்பாளர் periyar அப்படிங்கிறது வந்து ரொம்ப உருவாக்கிட்டாங்க. அதாவது வந்து ஆரம்பத்தில் அப்படித்தான் போயிட்டு இருந்தது. இப்போ நீங்க இல்லை அப்படிங்கிறீங்க. ஆனா கடவுள் மறுப்பாளர் தான் periyar அப்படிங்கிறது தான்.
இல்ல, periyar கடவுள் மறுப்பாளர் தான். ஏங்க இல்லாத கடவுளை அவரை பொறுத்தவரைக்கும் கடவுள்ன்றது இல்ல, இல்லாத கடவுளை அவர் இழிவுபடுத்தணும்னு அவசியம் இல்லை. இந்த புராண கதைகள் மூலியமாக பெண்களை அடிமைப்படுத்துறது, பெண்களை பாலியல் பண்டமாக கடவுள் பார்த்திருக்கிறாங்க. நீயும் பாரு, துளசி கதை அதான சொல்லுது. ஓகேங்களா?
ஓகே, இப்போ வந்து அவர் சொல்றாங்க, சரி ஓகே நீ கடவுள் மறுப்பாளர் அப்படின்னால் எல்லா கடவுளையும் மறுக்கணும், அதே இந்து கடவுளை மட்டும் மறுத்து பேசுறீங்க அப்படிங்கிற இருக்காங்க.
அதாவது இது சரியான ஒரு இதுதான். periyar எல்லா கடவுளும் தான் வேணும்னு சொல்லியிருக்கிறாரு.
நீ வேற எந்த மாதிரி இல்லை
எல்லா மதத்தையும் பேசி இருக்கிறாரு, எல்லா மதத்துக்காரங்களும் போய் பேசி இருக்கிறாங்க.
இருக்கிறாரு.
ஏங்க நீங்க எங்க கடவுளை பார்த்து 3 மதத்துல சேர்ந்த முக்கியமான பெரியவர்கள் போயிட்டு பெரியார்ட்ட கேட்டாங்க. கேட்டப்போ வந்து periyar கேட்டாரு, ஏங்க நீங்க வந்துட்டு ஒரு கிறிஸ்தவ ஃபாதரை பார்த்துட்டு நீங்க வந்துட்டு அல்லாவையும் முருகனையும் பெருமாளையும் ஏத்துக்கீங்களான்னு ஏத்துக்க மாட்டேங்கன்னாரு. ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு இஸ்லாமியரை பார்த்து நீங்க இயேசுவையும் முருகனையும் ஏத்துவேன்னா ஏத்துக்க மாட்டாங்க. ஹிந்து மத பிரச்சாரரை பார்த்து நீங்க வந்துட்டு அல்லாவையும் இயேசுவையும் ஏத்துக்க மாட்டாங்க, நாங்க ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் ஏத்துக்கலாம் அப்படின்ட்டாரு. periyar ஏன் கடவுள் மறுப்புக்கு வந்தாருன்றது இது பண்ணும். பெரியாரும் கடவுள் நம்பிக்கையோட இருந்தவர் தான், கோயிலோட தர்மகர்த்தா இருந்தவர் தான், காசிக்கு போய் சன்னியாசி இருந்தவர் தான். ஏன் வந்துட்டு அவர் கடவுள் மறுப்பாளர் இருந்தார்? காசியில வந்துட்டு அவர் இருந்த ஆசிரமத்துல அந்த ஆசிரம சாமியை ஜல்சா பண்ணிட்டு இருந்தா பொண்ணுங்களோட.
அதை பார்த்து வெறுத்து போனாரு. அதோட முக்கியம், திரும்ப இங்க வந்ததுக்கு அப்புறமேட்டு periyar வந்துட்டு இங்க இருக்கிற ஜாதி கொடுமைகளை நல்லா பாக்குறாரு, இதை சரி செய்யணும்னு நினைக்கிறாரு. மனுஷன மனுஷன் பிறப்பாத அடிப்படையில ஒருத்தர் தாழ்ந்தவன் ஒருத்தர் உயர்ந்தவன், ஓகேங்களா, அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும். அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்க இருக்க மனுஷன் இன்னைக்கு வரைக்கும் என்ன புத்தினாக்கா, ஏன் தலையே 10 கால்கள் நசுக்கிறதே உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதான் ஒருத்தன் வந்துட்டு அவனுடைய தலையில வந்து 10 கால்கள் வைத்து அவன் தலையை அமுக்கிறதே உனக்கு பிரச்சனை இல்லை, இவன் தலைக்கு கீழே ஒரு கால் இருந்தா போதும் அப்படிதான் நினைக்கிறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா periyar வந்துட்டு ஜாதியை ஒழிக்கணும்னு நினைக்கிறாரு. இல்ல நீங்க ஜாதியை ஒழிக்க முடியாது, அது வந்துட்டு மதத்துல இருக்குன்றாங்க. சரி, அந்த மதத்தை ஒழிக்கணும் அப்படின்றாரு. மதத்தை ஒழிக்க முடியாது, அது கடவுள் பொறுத்த நான் கடவுளே எனக்கு வேணாண்டா அப்படிதான் கடவுள்கிட்ட போனாரே தவிர periyar வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா வேணும் கடவுளுக்கு இது பண்ண, அதே பெரியாருக்கு வந்து கடவுளை இழிவுபடுத்தணும்னு அவசியம் இல்லை. எல்லா மதத்திலையும் விமர்சனங்கள் வச்சிருக்கிறாரு, நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா சும்மா வந்துட்டு இந்துக்களை இன்னொன்னு ஓப்பனா சொல்றேன், periyar இந்துவா தானே இருந்தாரு. ஒரு இந்துவா இருக்கிற ஒருத்தர் தன்னோட மதத்துல இருக்க குறைகளை கேட்கறதுக்கு இது இருக்கு. இப்ப நான் இந்துவா இருக்கோம்னா இந்த கதைகளை சொன்னேன், கிறிஸ்துவத்துல இருக்க ஆபாச கதையும் தெரியும், மத்த மதத்துல இருக்க ஆபாச கதைகள் அதை நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் பேச வேண்டியதுனாக்கா அது வந்து சட்டப்படி தப்பு. நான் எங்க பிராக்டிஸ் பண்றேனோ அந்த எந்த மதத்துல இருக்கணும் அந்த மதத்துல இருக்க குறைகளை சுட்டி காட்டுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. பிற மதத்துல இருக்க தலையிற உரிமை எனக்கு இல்லை. அந்த அடிப்படையில தான் நான் சொல்றேனே தவிர, ஏன்னா இது கமெண்ட்ல கேட்பேன், நீ வந்துட்டு ஏன் இயேசு பைபிளை பத்தி பேச, அதுக்கும் சொல்லிடுறேன். ஓகே, முதல்ல இந்த மதத்துல இருக்கக்கூடிய ஆபாச கதைகளை தூக்கி போடுங்க, அப்புறமேட்டு நீங்க வாங்க.
இப்போ வந்து நீங்க வந்து periyar வந்து ஒரு இந்துவா தான் இருந்தாரு, கடவுள் மறுப்பாளர் ஆனார் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவர் வந்து periyar வந்து ஒரு கோயில தருமகர்த்தாவா இருந்தாப்ல.
ஈரோட்ல இருந்தாரு.
ஆமா, அந்த கோயில் வந்து இவர் வந்து கொஞ்சம் கையாடல் பண்ணினால எதிர்த்து அவர் வெளியே தாட்டி விட்டாங்களா, நான் இல்லாத கோயில்ல எப்படி பொதுமக்கள் வரக்கூடாது பண்றேன் பார் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியத்துல, அதாவது ஒரு இதுல பண்ணி
இல்ல இல்ல, இது வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப்ல பரப்பி விடுற வதந்தி கூட்டங்க. ஓகேங்களா? periyar அந்த கோயில்ல இருந்த வரைக்கும் ஒரு ரூபாய் கூட கணக்குல வந்துட்டு இது பண்ணதில்லை. அதையும் periyar வந்துட்டு மிக வெளிப்படையா இருக்கு. பெரியாரோட லைஃப் வந்துட்டு ஓப்பன் புக்குங்க. ஓகேங்களா? நீங்க எது எடுத்து பார்த்தாலும் இருக்கும். periyar வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய சிந்தனை மாற்றங்களை வரக்கூடிய விஷயங்கள் பேசுவார் தவிர தன்னுடைய கொள்கைகளை சமரசம் பண்ணதில்லை. இது சரியா தப்பான பக்குவம் வர வரதான காலங்கள் போக போகதானே சிந்தனை மாற்றங்கள் ஒரு அந்த படிதான் பண்ணியிருக்காரு தவிர periyar கையாள பண்ணான்றது எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இவனுங்களா அடிச்சு விடுறது. ஏன்னா periyar ஒரு தர்மகர்த்தாவா இருந்த கோயில்ல தான் காமராஜர் அவர்கள் கூட பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் periyar ஒரு தர்மகர்த்தாவா இருந்த கோயில்ல தான் அந்த கணக்கு வழக்குகள்ல ஒரு பைசா கூட உண்டியல் அந்த காசு இருக்கு இல்லைங்களா, ஒண்ணு கூட எக்ஸ்ட்ரா போகாம கம்மியாகாம கரெக்டா இருந்ததும்பாங்க. அந்த அக்கௌண்ட்ல அப்படியே வச்சு டெய்லி கணக்கை செக் பண்ணுவாருங்களாமா periyar.
கோயிலோட வருமானம் என்ன எல்லாம் டெய்லி கணக்குல எழுதி எல்லாமே இது பண்ணி அப்டேட் அதெல்லாம் அங்க ரெஜிஸ்டர் இன்னமும் இருக்குது. சும்மா வந்துட்டு எதுவும் தெரியாம சில வாட்ஸ்அப் குரூப்ல வந்து இந்த மாதிரி தகவலை பரப்பி அவதூறு கலப்பதனால எதுவும் இருப்பதனால, ஏன்னா பெரியாரை பொறுத்தவரைக்கும் கணக்கு வழக்குல ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பாரு. அது பொது வாழ்க்கை வழக்குல கணக்கு இவருடைய ட்ரஸ்டோட கணக்கு வழக்குகள் ரொம்ப ஜாக்கிரதையா இருந்தது எல்லாமே பண்ணியிருக்கிறார். அப்படி கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோயில் இன்னொரு பெரியார் போய் கோயில் சுத்த இது பண்ண அவசியம் இல்லைங்க. அவங்க அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா அவரோட சொத்து வந்துட்டு பல லட்சம் கோடிக்கு இருந்தது, பல லட்சங்களுக்கு இருந்தது அவங்க அப்பா சம்பாதிச்ச சொத்து. அதை வச்சுட்டு அவர் வாழ்ந்துட்டு போகலாம். அதை விட்டு கோயில் காசை கொள்ளையடிச்சு வாழ்றதுக்கு சொந்த கட்சிக்கு கொள்ளையடிச்சு தேர்தல் பணத்தை கொள்ளையடிச்சு வீடு கட்ட எச்ராஜா மாதிரி இல்லை அவரு.
இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் ஒரு இது வருது. ஏன்னா வந்து நம்ம கஞ்சத்தனமா இருந்து காசை சேர்த்துனதை வந்து periyar அப்படிங்கிறது எல்லாம் தெரியும்.
இல்ல கஞ்சத்தனமா
ஒரு செருப்பு வீசினா இன்னொரு செருப்பு வீசு, நான் காசு வாங்கிட்டு போறேன், துண்டு வர்ற காசு
இல்ல, அது எதுக்குனாக்கா அவர் எதுக்காக அது பண்ணானாக்கா அந்த இது எப்ப வந்து
சொல்லிடுறேன். அப்படி வந்து தான் இயக்கத்தை வளர்த்தினாரு, இப்படி வந்து சொத்தை இவ்வளவு சேர்த்து வச்சாரு. ஆனா இப்ப வந்து அவர் வந்து வந்து இந்த சொத்தை இவ்வளவு சேர்த்து வச்ச இந்த இயக்கத்தை வந்து periyar இயக்கத்தை வந்து இந்தியா ஃபுல்லா பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அவர் எண்ணத்தை சேர்த்து வச்சார். ஆனா இப்ப வந்து கி வீரமணி வந்து இது வந்து அதை செய்யல, அதை வந்து வச்சு அனுபவிச்சு போட்டு இருக்காரு, இதை வந்து பெரிய லெவலில் கொண்டு போகல அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு தற்சமயத்துல ஒரு குற்றச்சாட்டு வந்து
இல்ல குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்குது. அப்படி அவர் செய்யலைனாக்கா இன்னைக்கு வரைக்கும் அந்த இயக்கம் ஒரு செயல்பாட்டோட இருந்திருக்காது. லாஜிக்கா யோசிங்க. periyar மறைந்து கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் இருக்குல்ல, ஏன் இந்த வரைக்கும் அந்த இது நீட்சி வீரத்தோட அதே இதோட இருக்குது, அதே ஸ்திரத்தன்மையோட எப்படி இருக்குது, உறுதியோட இருக்கு இல்லைங்களா? இந்தியா முழுக்க கொண்டு போகல அப்படின்றதுல விமர்சனம் இருக்குது. பெரியாரோட கொள்கையில இந்தியா முழுக்க கொண்டு போகல, அந்த நூல்களை வந்துட்டு மற்ற மொழிகள்ல மொழிபெயர்த்திருக்கணும், பல இடங்கள் கொண்டு போயிருக்கணும். முக்கிய பெண்ணின் அடிமையானால கொண்டு போயிருக்கணும், அண்ணாவுடைய மாஜி கடவுள்களை கொண்டு போயிருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருக்கணும்.
இதுதான் இதுக்கு தான் சொல்றாரு Seeman வந்து நாட்டுடைமை ஆக்குங்க, கொண்டு இல்லை வேற நாட்டு உடைமை ஆக்க மாட்டேங்க அப்படி இருக்கு.
ஏன்னா நாட்டுடைமை ஆக்குறது ஒரு சின்ன சிக்கல் இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா ஆனைமுத்து அவர்கள் எழுதின ஒரு புத்தகத்தை எடுத்துக்கிட்டு தான் தமிழர் தலைவர் periyar அப்படின்றதுல கற்பொழுக்கம் பத்தின ஒரு இதுலதான் வந்துட்டு எனக்கு அந்த பக்கத்தை அனுப்பிவிட்டாங்க, நம்ம கணேஷ் தான் அனுப்பிவிட்டாரு. ஓகேங்களா? அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட ஒரு 115வது பக்கம் என்னவோ வேல்யூமான 115வது அந்த பக்கத்தை மட்டும் தான் எடுத்துட்டு பேசுறாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிறதோ பின்னாடி இருக்க பக்கத்தை எடுத்து பார்த்தா புராணங்கள்ல இப்படி சொல்லப்பட்டிருக்குது, இது அறிவுக்கு தகுந்ததா அப்படின்றத மக்களாகி நீங்களே சிந்திங்கன்னு இருக்குது. ஓகேங்களா? இதுதான் சிக்கல். இவனுங்க என்ன பண்ணுவானுங்கனாக்கா இதை நாட்டுடைமை ஆக்கும் போது பெரியாருடைய புத்தகங்கள் நான் வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் திராவிட காலத்துல இருந்தாலும் பெரியாரோட சம்பந்தப்பட்ட புத்தகம் தொடர்ந்து வந்துகிட்டு தானே இருக்குது. அவர் பேசின கருத்து அவங்க என்ன சொல்றாங்க, நீ எங்ககிட்ட சொல்லிட்டு பண்ணுன்றாங்க. புரியுதுங்களா? இப்ப பாரதியார் கவிதைகளை எடுத்துட்டு போயிட்டு யாரும் எதுவும் பண்ண முடியாது.
புரியுது? ஆனா இதுல வந்துட்டு எத்தனை திரிபு வேணா பண்ண முடியும். பாரதியாரோட கவிதைகள்ல இருக்கிற புரட்சி வந்து கட்டுரைகள்ல இருக்காது. கவிஞன் பாரதி சமத்துவத்துக்கானதா இருப்பான், கட்டுரையாளன் பாரதி இதுக்காக இருப்பான், சனாதனத்துக்காக இருப்பான். ரெட்டை முகம் பாரதிக்கு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா, ஆனா பெரியார் வந்து நேர்மையா அப்பப்ப தொண்டை சொல்லுவாங்க. இப்ப உதாரணத்துக்கு சொல்றேனே, பெரியார் வந்துட்டு இஸ்லாமியர்கள் குறித்து வந்துட்டு பேசினதா, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாம அவர் வேட்டையடிக்கப்படணும்னு சொன்னதா சொல்லியிருக்காங்க. அது என்ன காரணத்துக்காக சொன்னாங்கன்றத காரணத்தை மறைச்சிட்டாங்க. ஆனா அதே பெரியார் வந்து சொல்றாரு, உனக்கு கடவுளும் வேணாம் சமத்துவம் வேணாம்னாக்கா நீ வந்துட்டு என்னோட வா, இல்ல எனக்கு கடவுளும் வேணும் சமத்துவம் வேணும்னா இஸ்லாத்துக்கு போன்னு சொன்ன பெரியார். ஓகேங்களா? அப்ப பெரியார் வந்துட்டு என்னக்கா சிந்தனை மாற்றங்கள் வரதான் செய்யும். ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கடவுள் எல்லா கடவுளையும் படுமோசமா விமர்சனம், எல்லா கடவுளையும் விமர்சனம் பண்ணாரு, எல்லா மதங்களையும் விமர்சனம் பண்ணாரு. அப்ப சில வார்த்தை அதே இடத்துல கூட ஒரு மனுஷன் கடைசி காலத்துல இது பண்ணும்போது என்ன ஆகும்? நேற்று ஒரு இன்டர்வியூ வந்து அக்கா சுந்தரவ சொல்றாங்க, அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்தை விட்டு வெளியே போகணும்னு சொன்னப்ப பெரியார் அவர்கள் நீங்க இஸ்லாத்துக்கு போங்கன்னு சொன்னாரு. இது ஒரு தகவல் இருக்குது. ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவனுங்க வேண்டும் என்று ஏன் கிறிஸ்துவத்துக்கு போக சொன்னாக்கா அதுக்கு முக்கியமான காரணம் இருக்குது. இந்தியாவை பொறுத்த கிறிஸ்துவம் சனாதன கிறிஸ்துவம், ஜாதிய கட்டமைப்பை உருவாங்கி சனாதன கிறிஸ்துவமா இருக்கிறதுனாலதான் பெரியார் அதையும் விமர்சனம் பண்ணியிருக்கிறார். டவுசர் சர்ச்செல்லாம் இருக்குது இன்னைக்கு வரைக்கும். ஒடுக்கப்பட்டவருடைய வாசல்ல போறதுக்கும் குறிப்பிட்ட ஆதிக்க ஜாதியினர் ஒரு வாசல் போறதுக்கும் அந்த சர்ச்சு ஃபாதர் சென்டர் போறது டவுசர் சர்ச்சுன்னே ஒரு சர்ச் இருக்குது, தமிழ்நாட்டுல தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளவு மோசமான விஷயங்களா இருக்கும்போதுதான் இந்த மாதிரி மோசமான மாத்தி மாத்தி எடுத்து காட்டுவானுங்க. இப்ப ஐயா ஆனைமுத்து அவர்களுடைய ஒரு பக்கத்தை மட்டும் எடுத்துட்டு பேசுறவனுங்க இந்த மாதிரி பரப்பவன்றதால அவங்க வந்துட்டு இது பண்ண மாட்டாங்க. நீங்க யாரும் வந்துட்டு இப்ப நீங்க கூட போயிட்டு நான் பெரியார் குறித்து ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க, நீங்க பர்மிஷன் கேட்டீங்கன்னா அவங்க கொடுத்துட்டு தான் போவாங்க. இதுக்கு இந்த ஆவணம் என்ன அவங்க கொடுக்காத செய்வாங்க. எல்லாத்தையும் அவங்க காப்பாத்தி வச்சதுக்கு காரணம் அது அழிக்கப்பட்ட கூடாது, திரிக்கப்பட்ட கூடாதுன்றதுக்காக.
ஓகே, இந்த இன்சூரன்ஸ் தயாரிக்கு நல்ல தகவலை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.